श्री वाराहि अम्मन नूत्री एट पोत्री ओम वाराहि पोत्री ओम शक्ति ए पोत्री ओम सत्यमे मे पोत्री ओम साकामे मे पोत्री ओम पुत्ति ये पोत्री ओम वितुरव मे पोत्री ओम सिद्धांति पोत्री ओम नादांति पोत्री ओम वेदांति पोत्री ओम सिन्मया पोत्री ओम जैज्योति पोत्री ओम जैकजननी पोत्री ओम पुष्पमे पोत्री ओम मदिवदनी पोत्री ஓம் மனோநாசினி போற்றி ஓம் கலை ஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்கரினி போற்றி ஓம் பனை நீக்கியே போற்றி ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி ஓம் தேஜஸ்வினி போற்றி ஓம் காமநாசினி போற்றி ஓம் யகா தேவி போற்றி ஓம் மோட்ச தேவி போற்றி ஓம் நானழிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரினி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரை வாகனி போற்றி ஓம் பன்றி முகத்தாய் போற்றி ஓம் வாராகி போற்றி ஓம் அநாத இரட்சகி போற்றி ஓம் ஆதாரமாவாய்ப் போற்றி ஓம் அகாரழித்தாய் போற்றி ஓம் தேவிக்குதவினாய்ப் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலாமுகி போற்றி ஓம் மாணிக்கவீனோ போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் சியாமளி போற்றி ஓம் வாக்வாராகி போற்றி ஓம் ஞானக்கேணி போற்றி ஓம் புஷ்பபாணி போற்றி ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயலி போற்றி ஓம் சிவந்தருபி போற்றி ஓம் மதனோற்சவமே போற்றி ஓம் ஆத்மவிதியே போற்றி ஓம் சமயேஸ்ரபி போற்றி ஓம் சங்கீதவாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலக்கை தரித்தாய்ப் போற்றி ஓம் சர்வ ஜனனி போற்றி ஓம் மிளாட்பு போற்றி ஓம் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி ஓம் முக்கால ஞானி போற்றி ஓம் சர்வ குணாதி போற்றி ஓம் ஆத்மவயமே போற்றி ஓம் ஆனந்தானந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்தையழிப்பாய்ப் போற்றி ஓம் அறிவழிப்பாய்ப் போற்றி ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி ஓம் நாயகி போற்றி ஓம் மரணமழிப்பாய் போற்றி ஓம் ஹிருதய வாக்கினி போற்றி ஓம் ஹிமாசல தேவி போற்றி ஓம் நாத நாமக்கிரியே போற்றி ஓம் உருகும் கோடியே போற்றி ஓம் உழுக்கும் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் உறவினூற்றே போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் சித்தவாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் இளையமாவாய்ப் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி ஓம் பரப்பிரஹ்மி போற்றி ஓம் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌன தவமே போற்றி ஓம் மேதினி நடத்துவாய்ப் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்க நாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குவலைய மேனி போற்றி ஓம் வீணையொலி ஏ போற்றி ஓம் வெற்றி முகமே போற்றி ஓம் சூதினையழிப்பாய்ப் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகல மறிவாய்ப் போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய்ப் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய்ப் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி ஓம் வாராகி பதமே போற்றி